மருத்துவ படிப்பிற்கு மாநில அரசே நுழைவுத் தேர்வு நடத்தி மாணவர்கள் சேர்க்கை நடத்த வேண்டும் என்று சமூக சமத்துவத்திற்கான மருத்துவர்கள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த அச்சங்கத்தின் பொதுச் செயலாளர் ரவீந்திரநாத் முதுநிலை மருத்துவ படிப்பிற்கான நீட் தேர்வு ரத்து செய்யப்பட்டுள்ளதற்கு கண்டனம் தெரிவித்துள்ளார்.
யூஜிக்கு எதிராக, அந்த முறைகேடு நடைபெற்றதுக்கு எதிராக நாடு முழுவதும் நடைபெறக்கூடிய கடுமையான போராட்டங்களிலிருந்து மக்களை திசை திருப்புவதற்காக இப்படிப்பட்ட முயற்சியை இந்த ஒன்றிய அரசாங்கம் எடுத்திருக்கிறது நாங்கள் கருதுகிறோம். இது கடுமையான கண்டனத்திற்கு உரியது. இது அதிர்ச்சி அளிக்கிறது. இது அப்பட்டமான ஒரு சர்வாதிகார போக்காகவும் ஒரு அராஜக போக்காகும். இந்த முதுநிலை மருத்துவ படிப்புக்கான நீட் நுழைவுத் தேர்வு நடைபெறுகின்ற பொழுது ஒட்டுமொத்தமாக அந்த மருத்துவர்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளை தேசிய தேர்வு முகமையும் ஒன்றிய அரசும் ஏற்க வேண்டும் என நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.